ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ஆக்சுவலி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கு. என்ன தான் வந்து பயம் இருந்தாலும் பேய் சம்மந்தப்பட்ட டாபிக்னால் யாருக்குனாலும் வந்து ஒரு என்ன தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது அந்த ஆர்வம் வரும். பேய் அப்படின்னாலே நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த இங்கிலீஷ் மூவிஸில் வந்து கான்சூரிங் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகம் வரும், ரைட்டாக? கான்சூரிங், அனபெல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனபெல் அப்படின்றது வந்து மூவியில் மட்டும்தான் காட்டுறீங்க காட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. கண்டிப்பாக அனபெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியலான ஒரு ஸ்டோரியே வந்து யூஎஸில் சுற்றிட்டு இருக்குன்றது எவ்வளோ பேருக்கு தெரியும். அனபெல் அப்படின்றது வந்து ஒரு ராகிடி ஆன் அப்படின்ற ஒரு வகை வந்து ஒரு பொம்மை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு நர்சிங் ஸ்டூடெண்ட் இந்த பொம்மையை வந்து பரிசாக வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த பொம்மை வந்து தன்னிச்சையாக நகருது, சுவரில் வந்து குறிப்பு எழுதுது, ஒருத்தரை வந்து தாக்கவும் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்பப்படுது. அதனால வந்து அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஈட் அண்ட் லாரியன் வேரன் அப்படின்றவங்களோட பராமரிப்பில் வந்து அதை வந்து பிடிச்சி ஒரு கேஜ்டாக அந்த அந்த அடித்து வந்து வச்சுருக்காங்க. அது வந்து எங்கேயுமே வந்து போகாத அளவுக்கு அந்த மாதிரி வந்து வச்சு அதை வந்து பராமரிச்சிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து கூட அதை வந்து கான்சூரிங், அனபெல் அப்படின்ற மூவிஸ்லலாம் கூட நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துருக்கலாம். ஆக்லெட் மியூசியமில் தான் அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க கேஜ்டாக. So twenty twenty five May மாதம் சோஷியல் மீடியாவில் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ், அனபெல் வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. டிக்டாக், ட்விட்டர் எல்லாத்துலேயுமே வந்து டெவில்ஸ் ஆன் the run அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயண காட்சியில் அந்த பொம்மையை வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு லூசியானியா மியூசியத்தில் வந்து தீப்பிடிச்சதுனால அனபெல் வந்து மாயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன பெரிய இதுவா அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அதை பொறுத்தளவுக்கு அது வந்து நகருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமானுஷ்ய விஷயங்கள் இருக்கிற ஒரு பொம்மை வந்து காணாமல் போயிடுச்சுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க டீப்பாக வந்து நம்புகிறாங்க. ஸோ அதனால தான் இது இவ்வளோ பெரிய விஷயமா வந்து பேசப்படுது. இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி New England Society for Psychic Research என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அனபெல் வந்து மாயமாலாம் ஆகலை, நாங்கள் எங்கே வச்சுருந்தோமோ அது அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து இது வந்து முன்னாடியும் கூட நடந்திருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கூட இந்த மாதிரி ஒரு விக்கிபீடியா விக்கிபீடியா பேஜை வந்து எடிட் பண்ணி அனபெல் வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எழுதி வைரலாகி அதுக்கப்புறம் அதையும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. Don't worry folks, Annabelle is still caged அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனபெல் வந்து காணாமல் போனதில் எந்த உண்மையும் கிடையாது, ஃபுல்லாக அது வந்து ரூமர் தான். ஆனால் இந்த பொம்மை வந்து உலகம் முழுக்க அந்த அளவுக்கு பயமும் சுவாரஸ்யமும் தரதா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் நம்ம இப்போ வந்து பேசுகிறதுக்கும் காரணம். ஸோ இந்த டாபிக் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
அண்ட் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் ஆல்சோ வந்து பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மேலும் வந்து நிறையா மிஸ்டீரியஸ், இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸு, அப்புறம் job related topics, science related topics எல்லாமே நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.